உலகத்தின் முதல் மொழி உசுரென காக்கும்.
keezhadi உலகின் மூத்த நாகரிகமா அறிவிக்கப்பட வேண்டிய இடம். ஆனா அதை பல பேர் ஏற்க மறுக்கிறாங்க. கிமு ஆறாம் நூற்றாண்டிலேயே அங்க வாழ்ந்த மக்கள் செங்கற்களை கொண்ட சுவர்கள் அமைத்து கட்டிட வீடுகள் அமைச்சிருக்காங்க. அதுல கழிவறையும் அமைச்சு அந்த நீர் வெளியேற சுடுமண்ணால குழாய்கள் அமைத்து ஒரு வடிகால் கட்டமைப்பையே உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடிநீருக்காகவும் பிற தேவைகளுக்காகவும் உரை கிணறு அமைத்து பயன்படுத்தி இருக்காங்க. விவசாயம் செய்யப்பட்டதுக்கு ஆதாரமா உழவுக்காக காளைகள் மற்றும் பிற மிருகங்களை பயன்படுத்தி இருக்காங்க. அங்கு கிடைக்கப்பட்ட பானை துண்டுகள்ல பிராமண மொழிகள் பொறிக்கப்பட்டதை வச்சு அவங்க கல்வி அறிவுல சிறந்து விளங்குனதா தெரிய வருது. மேலும் வெளிநாடுகள் கூட வைகை நதிக்கரை மூலமா வணிகம் நடந்ததை உறுதி செய்வது மாதிரியா ரோம் நாட்டோட அட்டியன் மண்பானைகள், அகஸ்டஸ் மணிகள், வடநாடுகள்ல கிடைக்கக்கூடிய விலை உயர்ந்த ஆபரண கற்கள், ஆப்கானிஸ்தான்ல இருக்க நீலமணி கற்கள், சூது பவள கற்கள், குஜராத் மகாராஷ்டிரால மட்டுமே கிடைக்கக்கூடிய கார்கேலியன் பீட்ஸ் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்குன்னு உருவாக்கப்பட்ட முத்திரைகள், எழுத்தாணிகள், அம்பு, செம்பு, இரும்புகளாலான ஆயுதங்கள் பயன்படுத்தி இருக்காங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா கடவுளை வணங்குனதுக்கான உருவ வழிபாடு போன்ற எந்த ஒரு பொருளும் கிடைக்கல. இதன் மூலம் ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வைகை நாகரிக மக்கள் மதச்சார்பற்ற வாழ்க்கை முறையை வாழ்ந்திருக்காங்கன்னு தெரிய வருது. உலகத்துல தமிழர்கள் தான் மூத்த நாகரிகம் அமைத்தாங்கன்றதுக்கு இதை விட வேற என்ன ஆதாரம் தேவை இருக்க முடியும்?